ManiRatnamக்கு ஸ்கிரீன் பிளே பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
10க்கு ஏதோ ஒண்ணு போடணும்னா டிவில பாக்கலாம்னு சொல்றேன்ல, அப்படின்னா
எனக்கு பிடிக்கல. மத்தம்
த்ரிஷாவோட ரோல் எனக்கு பிடிக்கல.
ஆவரேஜ் கூட இல்ல ப்ரோ, பிலோ ஆவரேஜ் தான். ManiRatnam
பார்க்கலாம், பட் ஆனா ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இருக்க முடியாது.
ManiRatnam சாரோட மூவியானே கொஞ்சம் ஒரு டவுட்டா இருந்துச்சு. பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வர்றவங்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்டா தான் இருக்கும்.
டிசப்பாயின்மெண்ட் சொல்ல முடியாது, பட் ஆனா எதிர்பார்த்தது இல்ல, அவ்வளவுதான்.
திருப்பி ரீமேக் பண்ணி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
சிம்புக்காக பார்க்கலாம் ப்ரோ.
அந்த ManiRatnamக்கு என்ன ஆச்சு தெரியல. இந்த படம் அவங்களால ஏதோ அவசரப்பட்டு ஏதோ ஏதான ஒண்ணு படம் எடுக்கலாமான்னு எடுத்த மாதிரி இருக்கு.
அதனாலதான் சொல்றேன், டிவில வேணா பாருங்க, டைம் இருந்தா பாருங்க, இல்லைன்னா ஆபீஸ் போயிடுங்க.
படத்துல என்ன இருக்குன்னு புரியல தலைவா. சரி, ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் ஸ்லோவா போகுது, செகண்ட் ஹாஃப் ஸ்பீடா போகுது, அதுவும் ஸ்லோவா தான் போகுது. என்ன பண்ணு ஒண்ணும் புரியல தலைவா. ஏன்னா த்ரிஷா மேடம்லாம் படத்துல எதுக்கு இருக்கிறாங்க ஒண்ணும் புரியல.
ஏதாவது சொல்லணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை.
ஒண்ணும் கிடையாது, சிம்புக்கு ஒண்ணும் கிடையாது. சிம்பு ரோல் இவர் பண்ணிருக்கலாம், பெருசா ஒண்ணும் யூஸ் பண்ணல.
த்ரிஷா அவங்க பிரசன்ஸ் சூப்பரா இருக்கு bro.
Movie is just like a drama, not a very big movie. பெரிய ஸ்டார், பெரிய டைரக்டர் நடிச்சிருக்காங்க. ஆனா பெருசா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அவசர அவசரமா நீங்க பிக் ஸ்கிரீன்ல தான் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்ல. ஜஸ்ட் நீங்க வீட்லயே பார்க்கலாம்.
படம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாம வந்தா ஒரு ஒன் டைம் பார்க்கலாம். எஸ்டிஆருக்காகவும் கமல் சாருக்காகவும் நிச்சயமா ஒரு வாட்டி பார்க்கலாம். பட் ஆனா என்னன்னா ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வர வேணாம், கொஞ்சம் டிசப்பாயிண்டா இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். நான்
நாயகன் படத்துல என்ன இருந்தாரோ அதே தான் படம். அதுல எப்படி கேங்ஸ்டரோ அதே சேம் கேங்ஸ்டர்ஸ் தான் படம் ஃபுல்லா, அதே தான், வேற ஒண்ணும் கிடையாது.
படத்துல ManiRatnam ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிருக்காரு. நமக்கு ஒரிஜினல் ManiRatnam பார்க்க முடியல.
ரெண்டு சாங் இருந்தது, அந்த சாங்கையும் பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல தான் போட்டு வச்சிருக்காங்க. படத்தோட உள்ள எல்லாம் வரல. நானும் ஏதோ சுகர் பேபி அதெல்லாம் வரும்னு பார்த்தேன், அதெல்லாம் வரல.
நான் நினைச்சு வந்து படத்தை பார்க்கலான்னு வந்தேன். படத்தை பார்த்தா ஒரே ட்விஸ்ட் இருக்குன்னு பார்த்தா எனக்கு தான் ட்விஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா எதிர்பார்த்த அளவுக்கு படத்துல இல்ல. த்ரிஷா மேடம் யாரை கேட்டா இந்த படத்துல படத்தை தூ வைக்கிறாங்க த்ரிஷா மேடம். அவங்க போர்ஷனே ரொம்ப வெறுப்பா இருக்கு.
ஏன் இதுக்கு இந்த மாதிரி கேரக்டருக்கு த்ரிஷா ஒத்துண்டான்னு எனக்கு தெரியல. அப்கோர்ஸ் மேபி மணின்றதுனால ஒத்துன்னு இருக்கலாம். பட்
பிடிக்காத ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ஒண்ணுன்னா த்ரிஷாவோட ரோல் தான். எனக்கு இப்ப படம் பார்த்துருக்கும், எனக்கு பிடிக்காத ஒரு கேரக்டர் த்ரிஷாவோட ரோல் தான்.
மோர் ஓவர் த்ரிஷா வந்து ரொம்ப கேவலமா காமிச்சு வச்சிருக்காங்க. கேவலம்னா யூஸ்டு கேரக்டரா அவளை வந்து காமிச்சிருக்காங்க. அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் கமல் தான் யூஸ் பண்றாரு எக்ஸ்ட்ராவா அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்புவும் யூஸ் பண்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. மொத்தத்துல அந்த இடத்துல ரொம்ப அசிங்கமா இருக்கு.
படத்துல வந்து த்ரிஷா வந்து அவ்வளோ அசிங்கமா காட்டியிருக்காங்க. அதான் எனக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கு இந்த படத்துல. அதே போல கமல் சாருக்கு அங்கங்க சொல்றாங்க, அவரு சாக மாட்டாரு. நம்ம சிம்பு சார் அவருக்கு ஒரே ஒரு புல்லட்டு போட்டு படத்துல அவரை சாக வச்சாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு அந்த ஒரு சீனை பார்க்கும்போது. ஆனா ஏ ரகுமான் மியூசிக்ல கலக்குவாரு. இந்த படத்துல மியூசிக்கே இல்ல. நம்மள ஒய்ஃப் அப்படியே தூங்க வச்சுட்டாரு. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது போல
இந்த மாதிரி ரொமான்ஸ் கொடுக்கலாம். அவர் வந்து ரொமான்ஸ்ல மிஞ்சினவர் தான். ஆனா அதுக்கு இந்த த்ரிஷா வந்து எத்தனையோ படத்துல நல்ல நல்ல விதமா காட்டிருக்காங்க. என்னாச்சும் ஒரு ஹீரோக்கு பேரா தங்கச்சி அந்த மாதிரி நிறைய கேட்டு கொடுத்தோம். இந்த படத்துல ஒண்ணு எஸ்டிஆருக்கு பேரா கொடுக்கணும், இல்லைன்னா கமலுக்கு பேரா கொடுக்கணும். ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா இருக்கிற மாதிரி பேரா இருக்கும் போது என்ன நினைக்கிறது? இல்ல மக்கள் பாக்குற மக்கள் எப்படி என்ன நினைப்பாங்க? இப்ப வந்து
சாங் எடுத்துட்டு டைட்டில்ஸ்ல போடுறாரு, எதுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரியல.
செகண்ட் ஹாஃப்ல சுத்தமா நமக்கு தெரிஞ்சு போச்சு இதுதான் நடக்க போகுதுன்னு. கொஞ்சம் கூட அச்சு பிசுறாம அதுதான் காமிச்சிருக்காங்க. அவ்வளவு பெரிய கேஸ்ட் வச்சு இப்படி காமிக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அதனால நிறைய பேர் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பெட்டரா இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணியிருந்திருக்கலாம் படம். 30 இயர்ஸ் அந்த லெஜெண்டரிக்கு அந்த நாயகன் படத்தை நம்ம இதை கம்பேர் பண்ணவே முடியாது. கமல் சார் வந்து செம்மையா பண்ணியிருக்காரு. அவர் வந்து இந்த படத்துல ரொமான்ஸ், ஆக்ஷன் அண்ட் எமோஷன் எல்லாமே சேர்ந்து ஒரு கம்ப்ளீட் உலக நாயகனா செம்மையா பண்ணியிருக்காரு. ஸோ இந்த காலத்து ஜென்ரேஷன் 2K ஜென்ரேஷனுக்கு வந்து அவர் கஷ்டப்பட்டு அழுகுறாருங்க, இவங்க இங்க சிரிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு எல்லாம் சரியா ரீச் ஆகாது அந்த படம்.
இந்த படத்துல ஒரு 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 சீனும் நீங்க ஒரு 1000 படத்துல அங்கே இங்க பார்த்துட்டே இருப்பீங்க.
அவர் வராரு, இன்னும் பயங்கரமா பண்ண போறாரு, மீசையெல்லாம் வச்சுட்டு செம்ம வேற லெவல் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தோம். பட் வந்து கடைசி வரைக்கும் வராரு, நடக்கிறாரு, போய் சேத்தன் வேற கூட இருக்காரு. அவரு போய் என்னமோ பயம் பண்ண போறாருன்னு நினைச்சிருந்தா கடைசி வந்துட்டு வந்துட்டு போயிடுறாங்க. அவங்க எல்லாம் பயங்கர டிசப்பாயின்மெண்ட் தான் இருந்துச்சு.
35 வருஷம்
படத்துல ஒரு விஷயம் தவிர்த்திருக்கலாம்னா என்ன தவிர்த்து?
இல்ல மேடம், படத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, உன் நண்பர்கள், உன் கூட்டாளி, இவங்களை யாரையும் நம்பாத, ஏன்னா உன் முதல்ல குத்துறது உன் நண்பனா தான் இருக்கிறான்னு இந்த படத்துல சொல்றாங்க. ஏன்னா சிம்பு சாரு கமல் சார் தூக்கி வளர்த்தாரு, குழந்தையில இருந்து தூக்கி வளர்த்து பார்த்தா துப்பாக்கி எடுத்து சுடுறாரு. எவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம் தெரியுமா அது?
ஆனா ரெக்கார்டு கொடுத்துருக்காங்கல்ல சிங்கர், அதெல்லாம் மூவ் பண்ணி தான் இந்த படத்துக்கு இதுக்கப்புறம் ரெக்கார்ட்லாம் கொடுக்க மாட்டாங்கல்ல.
அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நல்லா நடிச்சிருக்காங்க. ஆனா தூக்கி வளர்த்து மார்ல தூக்கி வளர்த்து சுட்டு கொண்டாரு பாத்தீங்களா, அதெல்லாம் தவிர்க்கல ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அது போல எதிராளிங்க இருக்கக்கூடாது. உன் நண்பரை யாரும் நம்பாத, எந்த ஒரு இதுவா இருந்தாலும் தனியா சிந்திச்சு செயல்படு. அதுதான் இந்த படத்துல சொல்றாங்க. 35 வருஷம் கழிச்சு இந்த ரெண்டு பேரும் காம்போல படம் வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாயகன் ஒரு படம், அந்த படத்தை பார்க்கும் போது ஒவ்வொரு காட்சும் ஒவ்வொரு சீனும் செதுக்கி வச்சிருப்பாங்க. ஏன்னா அதுல பாபா மார்க்கையா அந்த சீன்லாம் அல்டிமேட்டா இருக்கும் தலைவா. அந்த சீனுக்கோசமே இந்த படத்தை ஏன்னா 35 வருஷம் கழிச்சு வரான்னு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதோட வந்தேன். நான் உங்க படத்தை செதுக்கி செதுக்கி வைப்பாங்க பார்த்தா நம்மள செதுக்கி செதுக்கி வச்சாங்க. ஏன்னா
ஒரு பெரிய டாக்குமெண்ட்ரி படம் பார்த்த மாதிரி இருக்கு. எல்லாம் நீங்க எந்த சீன் எடுத்துட்டா கூட நீங்க ஏதோ படத்துல பார்த்த மாதிரி இருக்க தவிர புதுசா ஒன்றும் கண்ணுக்கு படல. எல்லா தசாவும் எல்லாம் பார்த்த விஷயங்கள் தான். ஒரு பொன்னியின் செல்வன் ManiRatnam, பாம்பே ManiRatnam, ரோஜா ManiRatnam இந்த படத்துல காணும். யாரோ பண்ண மாதிரி இருக்கு. ManiRatnam style, Mani Ratnam film making, Mani Ratnam thoughts, Mani Ratnam visuals இதுல காணும். எந்த சாங்கும் சரியா ஒர்க் அவுட் ஆகல. சிம்பு கூட அவ்வளவு பெரிய சிம்புக்கு கூட அவ்வளவு பெருசா ஒண்ணு நடிக்கிறதுக்கு ஒண்ணு வாய்ப்பு இல்லை. It looks like a big documentary. அப்ப ManiRatnamக்கு நிறைய இடத்துல சீன்ஸ் கிரியேட் பண்ண தெரியல. ஒரு ரெண்டு தான் சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள், KamalHaasan என்ன தள்ளிடுறாரு நாசர் குரூப் எல்லாம். KamalHaasan மரத்து மேல இருந்து கீழே விழுந்து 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 ஒரு கிளேசியர் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள போயிட்டு வெளியே வர்றாரு. அதே நம்ப முடியாத விஷயம். பட் அதுக்கப்புறம் KamalHaasan ஒரு ட்ரெயின்ல சொல்றாரு, நேபாளிஸ் என்ன காப்பாத்திட்டாங்கன்னு சொல்றாரு. ஒரு 2 நிமிஷம் சொல்றாரு. அதெல்லாம் விஷுவல்ல காட்டணும், அப்பதான் நல்லா இருக்கு. இன்னொரு இடத்துல வையாபுரி கார்ல ஒரு KamalHaasan ஒரு கதை சொல்றாரு, சின்ன கதை, அது விஷுவல்ல காட்டணும். ஐஸ்வர்யா லட்சுமி அவ ஒரு கதை சொல்றான், கதையில இவ ஆபரேஷன் பண்ற KamalHaasanக்கு, அது விஷுவலா காட்டணும். ManiRatnamக்கு படைத்து விஷுவலா காட்டுறது மிஸ் ஆயிடுச்சு. எப்படி மிஸ் ஆயிடுச்சுன்னு தெரியல. இது 4 பேரு சேர்ந்து படம் சொதுப்புன மாதிரி இருக்கு. ரஹ்மான், KamalHaasan, ManiRatnam எல்லாம். KamalHaasan நல்லா ஆக்ட் பண்ணதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க, பட் அது அப்பீலிங்கா இல்லை, ஒர்க் அவுட் ஆகும். கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் மாதிரி இருக்கு, ஆர்டிபிஷியல் மாதிரி இருக்கு. படமே ஒரு ஆர்டிபிஷியல் மாதிரி இருக்கு. நிறைய மெலோ டிராமா எல்லாம் யூஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ பெரிய ஒரு டாக்குமெண்ட்ரி படம் பார்த்த மாதிரி இருக்கு, அவ்வளவு.
ஓ, நல்லா இல்லை ப்ரோ, நல்லா இல்லை ப்ரோ. நல்லா தீவிரமான கமல் ஃபேன் ப்ரோ. எனக்கே கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளே வந்து கமல் சாரே எழுதியிருக்கலாம் ManiRatnam பதிலா. படம் பாருங்க, எனக்கு பிடிக்கல மொத்தம்.
சாங்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ணிருக்காங்க. கடைசியில டைட்டில் காட்டும் போது ஸ்ருதி ஹாசன் பாட்டு வருது. டைட்டில் காக்கும்போது நீங்க ஏன் ஒரு பாட்டு போடுறீங்க? ஸ்ருதி ஹாசன் ஒரு பாட்டு பாடிருப்பான், அவங்க அப்பா பாராட்டி பாராட்டின மாதிரியே இருக்கும் அந்த சாங். அது வேஸ்ட். நாங்க இதுல ஆடியோ ஃபங்க்ஷன்ல பார்த்தோமா அந்த சாங்கை தவிர நிறைய கமல் நல்லா ஆக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. ஒர்க் அவுட் ஆகல, ஒர்க் அவுட் ஆகல.
ManiRatnam க்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு, அந்த ஸ்டாண்டர்டுக்கு அந்த அளவுக்குலாம் இல்லை.
கதையில ஒன்றும் பெருசா கிடையாது. ManiRatnam க்கு ஸ்கிரீன் பிளே எழுத தெரியல.
அசோக் செல்வன் வந்து ஸ்க்ரீன் பேச ரொம்ப கம்மி ப்ரோ. அவர் எதுக்கு லைக் என்னன்னா எதுக்கு வராருன்னே தெரியல. சும்மா அவர் வந்து அதை ஃபிட்டிங் பண்றதுக்காக வச்சிருக்காங்க. அவருக்கு ஒன்றும் பெரிய ஸ்கோப்லாம் கிடையாது படத்துக்கு. நாயகன்லாம் வந்து ஸ்கை அளவுக்கு இருக்கு ப்ரோ, ஏதோ தர அளவுக்கு தான் இருக்கு இந்த படம். அதையும் இதையும் கம்பேரே பண்ண முடியாது.